2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தேசிய சராசரியை விட கல்வி அறிவு விகிதம் அதிகமாக உள்ள மாநிலம் எது? சரியான பதில் கேரள மாநிலம். கேரள மாநிலத்தில் மொத்த கல்வி அறிவு விகிதம் எவ்வளவாக இருந்திருக்கிறது? 94% இருந்திருக்கிறது 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. இந்த கேரள மாநிலத்தின் மொத்த கல்வி அறிவு விகிதம் நம்மளுடைய இந்தியாவின் தேசிய சராசரியை விட அதிகமாக இருந்திருக்கிறது. நம்மளுடைய இந்தியாவின் மொத்த சராசரி அளவே கல்வி அறிவு விகிதமே எவ்வளோ இருந்திருக்கிறது? 74.04% இருந்திருக்கிறது. இந்த தேசிய சராசரியை விட கேரள மாநிலம் மட்டுமே கொண்ட கல்வி அறிவு விகிதம் 94%. இதுவே குறைவான கல்வி அறிவு விகிதம் கொண்ட மாநிலம் எது என்று கேட்டால் சரியான பதில் பீகார் மாநிலம். மிக உயர்ந்த அதிகமான கல்வி அறிவு விகிதம் கொண்ட மாநிலம் கேரளா. இதுவே குறைந்த கல்வி அறிவு விகிதம் கொண்ட மாநிலம் எது? பீகார் மாநிலம். இந்தியாவில் மொத்தமாகவே 74.04% தான் மொத்த தேசிய சராசரி கல்வி அறிவே. அதையடுத்து தமிழ்நாட்டினுடைய கல்வி அறிவு விகிதம் எவ்வளவாக இருந்திருக்கிறது என்று சொன்னால் 80.33%. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் அதிகமான கல்வி அறிவு விகிதத்தை கொண்டிருந்தது 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி என்று சொன்னால் கன்னியாகுமரி மாவட்டம். தமிழ்நாட்டினுடைய மொத்த கல்வி அறிவு விகிதம் 80.33%. இதிலே எந்த மாவட்டம் அதிகமான கல்வி அறிவு விகிதத்தை கொண்டிருக்கிறது? கன்னியாகுமரி.